வருகின்ற காலம் தமிழக அரசியலில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற காலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை ஏற்றார்களோ அன்று துவங்கி தமிழகத்தினுடைய தலையெழுத்து தலைகீழாக மாற ஆரம்பித்தது. இந்த தமிழகத்திலே லாட்டரி சீட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலே. விழுந்தால் வீட்டிற்கு, விழவில்லை என்று சொன்னால் நாட்டிற்கு. அவன் கொடுத்த விளக்கம் லாட்டரி சீட்டுக்கு. எந்த ராஜாஜி அவர்கள் இந்த தமிழகத்திலே சாராய கடைகள் திறக்கப்படக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய ஆட்சி காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அவர் மதுக்கடைகளை பூட்டினாரோ அந்த மூதறிஞர் ராஜாஜி அவருடைய துணையோடு கூட அறுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்து அதற்கு பின்பாக ராஜாஜி அவர்கள் கேட்டுக்கொண்ட பிறகும் கூட அதை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழகத்திலே சாராய கடைகளையும் கள்ளுக்கடைகளையும் திறந்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்காக அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பொய்யான வாக்குறுதிகள், அறுபத்தி ஏழு துவங்கி இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய வாக்குறுதிகள் ஒரு காலமும் நிறைவேற்றப்படாது. அருமை பெரியோர்களே, ஐந்தாவது முறையாக அவர் ஆட்சிக்கு வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதிகளிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவர் இரண்டு ஏக்கர் நிலம் தருவோம் என்று சொன்னார்கள். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் இரண்டு ஏக்கர் நிலம் தருவோம் என்று சொன்னார்கள். அறுபத்தி ஏழுல மூன்று படி அரிசி, அறுபத்தி கடல் பாசியில் அல்வா. நாலு முறை ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா வீட்டுக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் தருவேன் என்று சொன்னார்கள். வாக்களித்தார்கள், வெற்றி பெற்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள். ஐமுறையாக கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பாக ஐந்து மாதங்கள் கழித்து பத்திரிகையாளர்கள் கேட்கின்றார்கள், ரெண்டு ஏக்கர் நிலம் எங்க அப்படின்ட்டு. மக்கள் கேட்கின்றார்கள், ரெண்டு ஏக்கர் நிலம்.
அப்ப முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு வீட்டுக்கு ரெண்டு ஏக்கர் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தமிழகத்திலே நிலம் இல்லை. பின் ஏன் நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீர்கள்? ஏன் இந்த பொய்யான வாக்குறுதியை கொடுத்தீர்கள்? அந்த வாக்குறுதிகளுடைய முடிவு இந்த தேர்தலோடு அமைந்தாக வேண்டும் என்று நாம் கருதுகின்றோம். ஆலயத்தை அவமதிக்கக்கூடிய அளவிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். மரியாதைக்குரிய சேகர் பாபு அவர்கள் அறநிலையத்துறையுடைய அமைச்சர், ஆலயத்தை காக்க வேண்டிய அமைச்சர், பக்தர்களை காக்க வேண்டிய அமைச்சர். அவர் சுசீந்திரத்தில் போய் நின்று என்ன கேட்டுக்கிறாரு? பக்தர்களை பார்த்து, நீ சாப்பாடு சாப்பிடுறியா அல்லது அவர் சாப்பிடக்கூடிய, அந்த அமைச்சர் சாப்பிடக்கூடிய மனித கழிவை சாப்பிடுகிறாயா என்கின்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இதற்கெல்லாம் விடை கொடுத்தாக வேண்டும். வருகின்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சியுடைய வெற்றிக்காக அல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றிக்காக அல்ல, ஒட்டுமொத்த எட்டு கோடி தமிழருடைய வெற்றிக்காக இந்த தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் கொண்டு வந்தாக வேண்டும். ஒரு மாபெரும் எழுச்சியை நம்முடைய தமிழகத்திற்கு கொடுத்தாக வேண்டும் என்று கேட்டு அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price thirty lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் சிக்ஸ் பாயிண்ட் நைன் லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.